Transplant பண்ணியிருக்காங்க அண்ணன். ஸோ அவங்களோட அனுபவத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம லைவ்ல பார்க்க போகிறோம். டெய்லி லேடி இப்போ தான் ஒரு ஜஸ்ட் 5 மினிட்ஸ் முன்னாடி ஒரு 6 மந்த் ரிசல்ட்ஸ் பார்த்தோம். ஸோ அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா ராகுல். அண்ணன் பேர் இதான் சொன்னாங்க பாருங்க.
ம்.
அண்ணன் பேர் ராகுல் தர்மபுரி. அவங்க ஒரு ஃபோட்டோகிராஃபர். ஸோ hair transplant பண்ண அனுபவத்தை சொல்ல போகிறாங்க. ஆனால் நீங்கள் hair transplant பண்ணுறதுக்கு முன்னாடினா ஹேர் ஃபாலாக இருந்துச்சுல்ல, ஸோ அப்போ ஏதாவது எக்ஸ்ட்ரா ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா?
ஆ.
ஏதாவது ஆயில் அந்த மாதிரி தேடி போனீங்களா? அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
இல்ல, மினாக்ஸிடில் யூஸ் பண்ணேன்.
ஓகேண்ணா, நேராக நம்ம ஆடியன்ஸ் பற்றி சொல்லுங்கண்ணா.
மினாக்ஸிடில் யூஸ் பண்ணேன்.
டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி.
ஆமாமா. ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி யூஸ் பண்ணேன். ஓரளவுக்கு குரோத் வந்துச்சு. பட் ஒரு சர்டன் ரீசன்னால நான் ஒர்க்காக ஊர் விட்டு ஊர் மாறிட்டே இருந்தேன்.
ஓகேண்ணா.
சென்னை, கோயம்புத்தூர், ஒசூர் அந்த மாதிரி போயிட்டு இருந்தேன்.
ம்.
ஸோ நான் மெயின்டெயினும் பண்ண முடியல. பட் அந்தந்த ஊர்ல எனக்கு தண்ணி பிரச்சனை எதுவும் செட் ஆகாதனால திரும்ப அது ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஓகேண்ணா. ஆனால் எந்த சிச்சுவேஷனில் சரி நம்ம இந்த மாதிரி மினாக்சிடில் யூஸ் பண்ண வேண்டாம், மருந்து யூஸ் பண்ண வேண்டாம், hair transplant ஒரு தீர்வு அப்படிங்கிறத எந்த இடத்துல நீங்கள் சூஸ் பண்ணீங்கண்ணா?
இல்ல, அது கன்சிடர் பண்ணாங்க. பட் நானுமே யோசிச்சுட்டு இருந்தேன். பண்ணலாமா வேணாமா? இல்ல நம்ம மினாக்ஸிடில் திரும்ப யூஸ் பண்ணலாம்னு பார்த்தேன்.
ம்.
அது ரீசென்ட்டா 1 மந்த் முன்னாடி திரும்ப மினாக்ஸிடில் எடுத்துக்கிட்டேன். அது ஆனா முன்னளவுக்கு குரோத் இல்ல.
ம்.
ஓகே தெரிஞ்சிருச்சு. இது விட்டா இன்னும் பெருசா போயிடும். அதனால வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி வந்தாச்சு.
ஓகே ஓகேண்ணா. ஸோ hair transplant பண்ணுறதுக்கு நீங்கள் தருமபுரி, நான் தமிழ்நாட்டில் எவ்வளோ கிளினிக் இருக்கும்போது கோயம்புத்தூர் சுகிராவை சூஸ் பண்ணி வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்லுங்கண்ணா.
ம். இங்க தெரிஞ்சவங்க அப்படி யாரும் ரெக்கமெண்டு இல்ல. அண்ணாவுடைய வீடியோ பார்த்து தான் வந்தேன் ஆக்சுவலி.
ஓகேண்ணா.
ஒரு வேலையா வந்தப்போ அப்படியே லாஸ்ட் வீக் தான். ரொம்பலாம் இல்ல. சரியா 10 டேஸ் முன்னாடி தான் வந்து கன்சல்டிங் வந்து அட்டெண்ட் பண்ணேன். அப்புறமா ஓகே நானும் யோசிச்சு பார்த்தேன். அவ்வளோலாம் இல்ல. 2 டேஸ்னா ஓகே சொல்லிட்டேன். டேட் ஃபிக்ஸ் பண்ணி வரதுக்கு ஒரு 10 டேஸ் ஆயிடுச்சு.
ஓகேண்ணா. நீங்கள் வந்தீங்களாண்ணா கன்சல்டிங், உங்களுக்கு ப்ராப்பராக சுகிரால கன்சல்டிங் கொடுத்தாங்களா? ஸோ அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்கண்ணா. எப்படி பேசினாங்க, டாக்டர் கன்சல்டிங் எப்படி இருந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாமா. அவங்க எடுத்தோனே hair transplant அவங்களும் சொல்லல. எனக்கு என்னுடைய ப்ராப்ளம் சொன்னேன். அவங்க வந்து நிறைய சொல்யூஷன் சொன்னாங்க. பட் அதில வந்து எனக்கு வந்து திரும்பவும் ஒரு ஜிஎஃப்சி பண்ணவோ, ஜிஎஃப்சி பண்ணாங்கன்னா இருக்க முடி தான் இருக்கும். புதுசா வராது அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
பட் எனக்கு வந்து பழைய ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது நம்ம திரும்ப இப்படி இருந்தா இருக்குமே! லைக் ஸ்கூல் டைம்லாம் ஃபங்க் விட்டு அந்த மாரி இருக்கும். சரி திரும்ப அந்த மாரி பண்ணலாமேன்ட்டு ஓகே ஓ பண்ணிக்கிட்டேன்.
ஓகேண்ணா. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களோட ஹேர் லைன் டென்சிட்டிலாம் பண்ணியிருக்காங்களா?
ஆமா, கண்டிப்பா.
அதை கொஞ்சம் க்ளோஸாக காமிங்க. அண்ணனுக்கு ஃபுல் டென்சிட்டி, ஒரு ஆஃப் ஹெட் ஃபுல் டென்சிட்டி ஜிக்ஸாக்ல பண்ணியிருக்காங்க. டிஎஸ்டி மெத்தடில் ரெண்டாவது டெம்பிள் பண்ணியிருக்காங்க. இப்போ எப்படி இருக்குண்ணா? அதாவது நார்மலாக நீங்கள் மிரர் பார்க்கறதுக்கும் இப்போ பார்க்குறது கான்ஃபிடன்ஸ் ஏதாவது கூடி இருக்கா?
ஆமா, கண்டிப்பாங்க. கான்ஃபிடன்ட் லெவல் தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறம் என்னதான் க்ளோஸா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட நம்ம நார்மலா இருக்க முடியாது.
ம்.
நம்ம கேப் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அதுவும் ஃபோட்டோகிராஃபர் நிறைய இடத்துக்கு போகும்போது கேப் போட்டு போயிருப்போம். அது ஸ்டைலா இருக்கும். பட் அது திரும்ப நம்ம வந்து நமக்கு தான் வெளிய தெரியும். இருக்கிறது டெய்லி கொட்டிட்டே இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா.
ஆனா நான் இவ்வளோ பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. லைக் நான் வந்து எனக்கு இந்த அளவுக்கு பண்ணுவாங்க.
ம்.
சீரியஸாவே நான் அதை பண்ணி ஃபர்ஸ்ட் சிட்டிங் வந்து ஓரளவுக்கு பண்ணாங்க. ஓகே அவ்வளோதான் நினச்சேன். ஆனா இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. நிஜமா எதிர்பார்க்கல.
நீங்கள் இப்போ ஆனால் ஹாப்பியாக இருக்கீங்களா?
ஆனா ஆமா, நைட்டு ஓரளவுக்கு தான். நைட்டே சாட்டிஸ்ஃபை தான் எனக்கு.
ம்.
ஆனா இப்போ வந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க என்ன. காலைல பண்ணி சீரியஸாவே சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ஓகே. கிளினிக் சுகிரோட அட்மாஸ்பியர் எப்படி இருந்துச்சு? சுகிரோட ஸ்டாஃப்ஸ்லாம் உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க?
நிஜமா நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. குறையுமே எதுவுமே இல்ல. வந்து கன்சல்டிங் பண்ணப்ப இருந்தே நம்ம அட்டெண்ட் ஆனா எப்படி இருப்போமோ, கன்சல்டிங் அப்படி தான் பார்த்துக்கிட்டாங்க.
அதில ஓகே கன்சல்டிங் தான் அப்படி இருக்கும். ட்ரீட்மெண்ட் அப்புறம் ஒரு மாரி இருப்பாங்கன்னு வந்து இல்ல. எதுவுமே கிடையாது. எல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்தப்ப சார் செலவு நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
ஓகேண்ணா.
எந்த
இப்போ உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா, ஸோ ஆஃப்டர் என்னெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் ப்ராப்பராக சுகிரா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களா? அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாம், குடுத்துட்டாங்க. 1 வீக் நம்ம எந்த மாரி ஒரு என்வைரன்மென்ட் இருக்கணும். எந்த மாரி இருக்கக்கூடாது முக்கியமா.
ம்
ஏன்னா நம்ம மெயின்டெயின் பண்ணாத காரணமே. நான் ஒழுங்கா மெயின்டெயின் பண்ணியிருந்தா 2 வீக்ஸ் முன்னாடி அந்த 2 இயர்ஸ் முன்னாடி அந்த மினாக்ஸிடில் ரெக்கவர் பண்ணியிருக்கலாம்.
ம்
மெயின்டெயின் பண்ணாத ஃபால்ட்டு. ஸோ அது சொல்லியிருக்காங்க.
ஓகே
மெயின்டெயின் தான் எல்லாமே. அதனால அது கரெக்ட்டா பண்ண போறேன் கன்சிஸ்டன்சி.
ஓகே ஓகேங்கண்ணா. ஸோ அதே தான் Hair transplant இப்போ ஒன்றும் இல்லைண்ணா, இப்போ வந்து உங்களை பார்க்குறாங்கல்ல, ஸோ Hair transplant பண்ணலாம்னு யோசிக்கிற நிறைய பேர் இப்போ அந்த லைவ் பார்க்கலாம்.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கு சீரியஸா நம்ம ஆப்போசிட் என்ன நினைக்கிறோம் நமக்கு தெரியாது. நம்மளே நினைச்சுக்கிறது தான். அவங்க எப்படி நினைப்பாங்களோ அப்படி நினைப்பாங்களோன்ட்டு.
ம்
இனிமே நம்ம அப்படி நினைச்சுக்க தேவையில்ல.
ஓகேங்கண்ணா.
சீரியஸா. அதான் நான் சொல்லுவது என்னன்னா, நம்ம அவங்க சொல்லவும் மாட்டாங்கல்ல. சொல்லி நம்ம சொல்றது கம்மி கொஞ்சம் பேர் தான். பட் சொல்லாதவங்க தான் நம்ம எப்படி நினைச்சுக்கிறாங்களோ, இது சொல்ல மாட்டேன்றாங்களோ, சொல்லிட்டா கூட பரவால்ல. பட் அவங்க சொல்லாத எப்படி நினைப்பாங்கன்றத நம்ம நினைச்சுக்கிறோம்ல.
ம்
அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது இனிமே கிடையாது.
ஓகேண்ணா.
நம்ம மத்தவங்க பண்ண நமக்காகவே பண்ணிக்கிறோம். ஸோ அதனால.
ஓகே ஓகே ஓகேண்ணா. சரி, புதுசாக ஒருத்தர் Hair transplant பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்கண்ணா, சரிங்களா? ரெடியாக இருக்காங்க.
Okay okay.
So அவங்களுக்கு உங்களோட அட்வைஸ் என்னவா இருக்கும்?
கண்டிப்பா. வாங்க கன்சல்டிங் வாங்க. வந்து உங்களுடைய புலம்பெல்லாம் சொல்லுங்க.
ம்
சீரியஸாவே ஏன்னா கொஞ்சம் பேர் இல்ல. இப்ப நார்மலைஸ் ஆயிட்டு இருக்கு ஹேர் ஃபால் வந்து. நெறைய பேர் தாங்கிக்க முடியல வராங்க. வாங்க சுக்கிரா வாங்க கன்சல்ட் பண்ணுங்க. அவங்க ஒரு நல்ல பெட்டர் சொல்யூஷன் குடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு பெட்டர் லைஃப் வரும்.
ஓகேண்ணா, ரொம்ப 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 நன்றி.
ம். Thanks.
So அண்ணன் Hair transplant முடிச்சு அவங்களோட அனுபவங்களை அழகாக சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு Hair transplant சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் எதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மறக்காம நம்ம செல்லா ஹேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஸோ உங்களுக்கும் வழுக்கத்திலேருந்து மீண்டு வரலாம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்னும் அடுத்தடுத்த லைவ்ல கண்டிப்பாக பார்க்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப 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 தேங்க்ஸ்ண்ணா.
Thanks.
ஸோ அண்ணன் ஒரு 5 மினிட்ஸ் நமக்காக டைம் ஒதுக்கி உங்களோட ரிசல்ட் சொன்னதுக்காக ரொம்ப நன்றி.
Thanks. Thanks.
ஸோ இன்னும் லைவ் முடிச்சுக்கலாம். Thank you.
Thank you.
Okay, ரொம்ப நன்றிண்ணா.
Thank you.
Thanks.